பொதுவாக டிப்ரெசிவ் இல்னஸ், ஒரு ஒரு தாழ்வு மனப்பான்மை, அது வந்து ஒரு ஒரு லிமிட் தாண்டி போகும்போது தற்கொலை. நம்ம எதுக்கு இருக்கணும், நமக்கு இருந்து என்ன பண்ண, அவன் நம்ம ஒருத்தனும் இருக்கான், அண்ணன் இல்லை, தம்பி இல்லை, ஒருத்தனும் இல்லை, அப்படியே ஒரு நமக்கு வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து தற்கொலை பண்ணக்கூடிய வரும். அது மூளையில் உள்ள ரசாயன மாற்றங்கள்னால வர்றது. அந்த டிப்ரெஷன் வந்து அது ஒரே சிந்தனையில் அப்படியே இருக்கும்போது வந்துடும். இல்லை ஒரு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கும்போது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது, இந்த மாதிரி மென்டலாக நீங்கள் வந்து மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கும்போது அந்த டோப்பமின்ங்கிற அந்த கெமிக்கல் மீடியேட்டர்ஸ்லாம் அந்த மூளையில் உள்ள அந்த கெமிக்கல், நிறைய கெமிக்கல் ரியாக்ஷன் தானே டோட்டலாகவே, அது நிறைய அது கூட வேண்டிய இடத்துல குறைஞ்சி போகும், குறைய வேண்டிய இடத்துல கூடி போகும். அப்படி இருக்கும்போது அவன் சிந்தனைகள்லாம் வித்தியாசமாக தான் இருக்கும், நெகட்டிவாக தான் இருக்கும். அவன் மற்றவங்ககிட்ட பேச மாட்டாங்க, சமூகமாக உட்காந்து நாலு பேர் பேசுனாங்கன்னா தனியாக ரூமுக்குள்ளே போய் உட்காந்துக்குவான், யார்கிட்டையும் பேச மாட்டான், ஃப்ரெண்ட்ஸோடு நான் போக மாட்டான். அப்படி அந்த மாதிரி இருக்க பிள்ளைகளை நம்ம கவனிக்கணும். அவன் வந்து நார்மல் இல்லை. அப்போது ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை கூப்பிட்டு போய் கவுன்சிலிங் கொடுக்கணும். பிள்ளைகளே நீங்கள் ஸ்ட்ரெஸ், நீங்கள் கொடுக்குற ஸ்ட்ரெஸ் இருக்குது, நீங்கள் எப்படியும் நீ நீட்டில் அவ்வளோ வந்துடணும் இவ்வளோ வந்துடணும், அங்கே ரெண்டு மார்க் குறைஞ்சி போச்சுன்னா அவன் அவ்வளோதான், அதோட வாழ்க்கையே போச்சு. அது ஒரு ப்ராட் மைண்டடாக அந்த பிள்ளைகளை வளர்க்கணும். அது ஃபெயிலுங்கிறதே, அது என்னது ஃபெயிலுங்கிறதுக்கு என்ன என்ன meaning? First attempt in learning, அதான் ஃபெயில். அது பிரித்து பாருங்கள், first attempt in learning, எஃப்ஏஐஎல்னா fail. ஃபெயில்னா என்ன? நீ முதல்ல முயற்சி பண்ணிருக்க, நீ ஃபெயில் ஆகிட்ட. ஃபெயில் ஆகிட்டேன்னா என்ன? ஃபஸ்ட் அட்டம்ப்ட் இன் லேர்னிங், அவ்வளோதான். நீ அடுத்தலாம் அடுத்து நல்லா படிக்கணும், நல்லா மார்க் வாங்கணும். இப்போ நான் தான் பியூசி படிக்கும்போது எனக்கு மார்க் கிடை மார்க் நல்ல மார்க் வரல, கிடைக்கல. அடுத்தால பிஎஸ்சி படிக்கும்போது முப்பத்தெட்டு மார்க் வாங்கினேன் ஃபஸ்ட் இயரில். முட்டமான விடக்கூடாது, படிக்கணும் அப்படின்னு பிள்ளைகளுக்கு நீங்கள் என்கரேஜ்மெண்ட் கொடுக்கணும். அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, உன்கிட்ட எவ்வளோ திறமை இருக்குது, நீ அடித்து முயற்சிக்கு வாங்கிடுவாடா அப்படின்னு அவனை நாலு தடவை சொன்னீங்கன்னா அவன் இம்ப்ரூவ் ஆகிடுவான். மைண்டில் போட்டு விளங்காத கேஸ் இவன் மாடு மேய்க்க தான். ஒரு டீச்சர் அப்படி தான் பையனை பார்த்து, கூறுகட்ட பையன், ஒன்றும் ஒன்றும் மண்டையில் ஏறல, மாடு மேய்க்க போ அப்படின்னுச்சான். மாடு மேய்ச்சா தான் உனக்கு அறிவு வரும் அப்படின்னுச்சான். அப்போ அந்த பையன் அவன் வேறு மாதிரி திங்க் பண்ணிட்டான். டீச்சர் நீங்கள் நிறைய மாடு மேய்ப்பீங்களா, ரொம்ப அறிவாளியாக இருக்கீங்களா அப்படின்னு அவன்கிட்ட கேட்டான். நீங்கள் நிறைய மாடு மேய்ச்சிருக்கீங்களா மேடம்ன்ட்டு. அந்த மாதிரி பிள்ளைகளை என்கரேஜ் பண்ணணும். அல்லது அட்லீஸ்ட் சும்மா கண்டுக்காமலாவது போகணுமே தவிர நீங்கள் அவனை போட்டு நோண்டி நோண்டி பிரச்சனையாக்குன்னா கெமிக்கல் மீடியேட்டர்ஸ் தான் அது. டிப்ரெஷன் ஒரு லெவல் தாண்டும் போது சூசைடல் டெண்டன்சி வந்துடணும். அவங்க அந்த அந்த அதே திங்கிங் போய் சூசைட் பண்ணிக்கணும் பண்ணிக்கணும்னு அட்டம்ப்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அட்டம்ப்டட் சூசைடுனா அவனை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கணும்.
அவனுக்கு கவுன்சிலிங்லாம் கொடுத்து அவனுக்கு மாத்திரைகள்லாம் கொடுத்து அவனை சரி பண்ணி கொண்டு வந்துடலாம். நல்ல மருந்துகள்லாம் இருக்குது, நல்ல மருத்துவர்கள்லாம் இருக்காங்க. நீங்கள் வந்து அப்படியே திரும்பவும் நெக்லெக்ட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. அது ஒரு டிசீஸு, அவ்வளோதான்.